அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தின் AIIEA செயற்குழு கூட்டம் டிசம்பர் 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை நடைபெறும் சங்கம் அறிவிப்பு. அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தின் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களை சந்தித்த நிர்வாகிகள் கூறுகையில், இந்திய நாட்டில் சிறப்பாக செயல்பட்டு வரக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களான எல்ஐசி மற்றும் பொது காப்பீட்டு நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களின் பெரும்பான்மை சங்கமான அகில இந்திய இன்சூரன்ஸ் சங்கத்தின் AIIEA செயற்குழு கூட்டம் டிசம்பர் 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை சென்னையில் ஹோட்டல் அபு பேலஸ் வளாகத்தில் நடைபெற உள்ளது. எல்ஐசி மற்றும் ஜிஐசி நிறுவனங்களை பொதுத்துறையில் பாதுகாப்பது, நிறுவனங்களில் தேவையான பணியாளர்கள் நியமிப்பதற்கான நடவடிக்கை என நிறுவனம் சார்ந்த விஷயங்களை பற்றி விவாதித்து இயக்கங்கள் முன்னெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளில் மேல் விவாதங்கள் நடத்தி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான முடிவுகளை எடுக்க வைக்கக்கூடிய இயக்கங்களை திட்டமிட இருக்கிறோம். செயற்குழு கூட்டம் நடைபெறுகின்ற கடைசி நாளான டிசம்பர் 9ஆம் தேதி மதியம் 11:30 மணி அளவில் அபு பேலஸ் ஹோட்டல் வளாகத்தில் பத்திரிகையாளர்களை எங்களுடைய அகில இந்திய தலைவர்கள் சந்திக்க இருக்கிறார்கள். செயற்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவுகள் பற்றி அங்கே விரிவாக பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்க உள்ளனர் என்றே தெரிவித்தனர்.
அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தினுடைய எல்ஐசி ஜிஐசியில் இருக்கக்கூடிய 90% ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சங்கம். எங்களுடைய அகில இந்திய செயற்குழு கூட்டம் ஹோட்டல் அபு பேலஸில் நாளைக்கு துவங்கி 7ஆம் தேதி துவங்கி 9ஆம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கு. இன்றைக்கு நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி விவாதித்து முடிவுகள் எடுக்க இருக்கிறோம். ஒன்று முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இன்சூரன்ஸ் சட்டம் 1938 அதை திருத்துவதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. IRDA சட்டத்தை திருத்துவதாக அறிவித்திருக்கிறது. LIC சட்டத்தை திருத்துவதாக அறிவித்திருக்கிறது. இது மூன்றையும் திருத்தினால் அது நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு கேடு விளைவிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு எல்ஐசியினுடைய சொத்து மதிப்பு 52 லட்சம் கோடிக்கும் அதிகமாக வளர்ந்திருக்கிறது. பாலிசிதாரர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 35 கோடிக்கு மேலே இருக்குது. அதுபோல் நாட்டிற்கு தேவையான உள்கட்டமைப்பில் எல்ஐசி முதலீடு செய்திருக்கிற தொகை கிட்டத்தட்ட 40 லட்சம் கோடி ரூபாய். எனவே இப்படி நாட்டிற்கு உதவக்கூடிய எல்ஐசி மற்றும் பொதுத்துறை பொது காப்பீட்டு நிறுவனங்களுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய அந்த சட்ட திருத்தத்தை அரசாங்கம் கைவிட வேண்டும் என்கிறதை நாம் வலியுறுத்துகிறோம். எனவே அதனை பற்றி முடிவெடுப்பதற்காக இந்த செயற்குழு கூடுகிறது.
அதுபோல இன்றைக்கு எல்ஐசி, ஜிஐசி நிறுவனங்களில் மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனங்கள், இங்கே பணியாளர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு காலத்தில் எல்ஐசி நிறுவனத்தில் கிட்டத்தட்ட 1 லட்சம் மூன்றாம் பிரிவு நான்காம் பிரிவு ஊழியர்கள் பணியாற்றினார்கள். ஆனால் இன்றைக்கு ஊழியர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 40,000-லிருந்து 45,000 இருக்கிறது. எனவே இன்றைக்கு உடனடியாக பணியாளர் நியமனம் செய்ய வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அது எல்ஐசி நிறுவனத்திலும் தேவை ஏற்பட்டிருக்கிறது, பொதுத்துறை பொது காப்பீட்டு நிறுவனங்களிலும் தேவை ஏற்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தினுடைய கொள்கை இன்றைக்கு பணியாளர்களை நியமிப்பதற்கு எதிராக இருக்கிறது. எனவே உடனடியாக மூன்றாம் பிரிவு நான்காம் பிரிவு ஊழியர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி இங்கே சில முடிவுகளை எடுக்க இருக்கிறோம். எனவே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இன்றைக்கு இந்த செயற்குழு கூட்டத்தின் முன்னால் இருக்கிறது. அதுபோல பொது காப்பீட்டு நிறுவனங்களை பொறுத்தவரை 4 தேசியமயமான நிறுவனங்கள் இருக்கிறது. Oriental, United, New India, National ஆகிய நிறுவனங்கள் இருக்கிறது. இவற்றை ஒன்றாக இணைக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகின்றோம். அரசாங்கம் ஒன்றாக இணைக்க முடியாது என்று சொல்கிறது. ஆனால் இதே அரசாங்கம் வங்கிகளை, தேசியமயமான வங்கிகளை ஒன்றாக இணைக்கிறது. ஆனால் பொது காப்பீட்டு நிறுவனங்களை ஒன்றாக இணைக்க மாட்டேன் என்கின்ற ஒரு கான்ட்ரடிக்டரி வியூவை எடுத்து அதை சொல்கிறது. எனவே அதை இணைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாம் வைக்கிறோம். அதுபோல இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய ஏராளமான பிரச்சனைகள், நம்முடைய தலைவர் சொன்னதைப் போல அரசாங்கம் இப்படிப்பட்ட மக்கள் பிரச்சனைகளை அதிலே தீர்வுகளை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்யாமல் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய அந்த பிளவுவாதிகளை பலப்படுத்துகின்ற ஒரு வேலையை நாம் பார்க்கிறோம். எனவே அதை மக்கள் ஒற்றுமையை கட்டி எழுப்புவது எவ்வாறு என்பதை பற்றி இந்த செயற்குழு கூட்டத்திலே விவாதிக்க இருக்கிறோம். அதுபோல இந்த நாட்டில் ஏராளமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கியவை பொதுத்துறைகள். அதுபோல ரிசர்வேஷன் போன்ற இடஒதுக்கீடு போன்ற கொள்கைகளை பாதுகாப்பது பொதுத்துறைகள். இன்றைக்கு பொதுத்துறைகளை தனியார் மயமாக்கினால் இடஒதுக்கீடு என்பது மிகப்பெரிய கேள்விக்குள்ளாக்கப்படும் என்பது நமக்கு தெரிகிறது. எனவேதான் பொதுத்துறைகளை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் போராடுகிறோம். அதுபோல இன்றைக்கு விலைவாசி உயர்வு மிக பெரிய அளவுக்கு உயர்ந்து கொண்டே போகிறது. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நேற்று என்னென்ன அவர்கள் வெளியிட்ட விலைவாசி புள்ளி குறியீடு என்பது கிட்டத்தட்ட 143.5-லிருந்து 144.6 உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 11.11% உயர்ந்திருக்கிறது. எனவே அதை மாற்றி பார்த்தோம் என்றால் விலைவாசி என்பது இன்னும் அதிகமாக உயரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. எனவே விலைவாசியை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் பெட்ரோல், டீசல் போன்றவற்றினுடைய விலைகளை குறைக்க வேண்டும் என்கின்ற இப்படிப்பட்ட ஏராளமான பிரச்சனைகளை இன்றைக்கு நம் முன்னே எழுந்திருக்கிறது. எனவே இதை பற்றியெல்லாம் இந்த 3 நாட்களில் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தினுடைய செயற்குழு கூட்டம் விவாதித்து இதை எவ்வாறு சமாளிப்பது என்பதற்கான இயக்கங்களை நடத்த திட்டமிட்டுள்ளோம். எனவே அதை திட்டமிட்டு அந்த முடிவுகளை வரக்கூடிய 9ஆம் தேதி ஹோட்டல் அபு பேலஸில் இது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நீங்கள்லாம் இங்கே வந்த மாதிரி அங்கே வந்து அதை நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவை நீங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்குது. இதுவரை எல்ஐசியை பாதுகாக்க 1989லேருந்து நம்ம சங்கம் போராடி கொண்டே வருகிறது. கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் போராடி தான் இன்றைக்கும் 96.5% எல்ஐசி பங்குகளை அரசாங்கம் கையிலே தக்க வைத்திருக்கிறோம். இதற்கு உங்களது ஒத்துழைப்பு மிக பெரிய அளவுக்கு எங்களுக்கு கிடைச்சது. எனவே இன்றைக்கும் அந்த ஒத்துழைப்பை நீங்கள் அளிக்க வேண்டும். எல்ஐசியை பாதுகாக்க வேண்டும். எல்ஐசியை பாதுகாத்தோம் என்றால் 52 லட்சம் கோடி ரூபாயும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக தான் நாம் பயன்படுத்துகிறோமே தவிர யாருடைய தனிப்பட்ட நலனுக்காக பயன்படுத்துகிற வேலை இல்லை. எனவே அதையெல்லாம் விவாதித்து முடிவெடுக்கிறதை மக்களிடம் கொண்டு போகக்கூடிய வேலையை எங்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும் என்பதை கேட்டு முடித்துக்கொள்கிறேன். 9ஆம் தேதி காலையில் 11:30க்கு அபு பேலஸில் தயவுசெய்து வாருங்கள். நன்றி. எஸ். ரமேஷ்குமார், அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் தென்மண்டலம் இணைச் செயலாளர். பி.பி. கிருஷ்ணன், உதவித் தலைவர், அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் தென்மண்டலம் தலைவர், தென்மண்டல இன்சூரன்ஸ் ஊழியர் கூட்டமைப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.